ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் அமைதி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் சின்ன சுவாமி நாகர்கோவிலிருந்து பகவானை தரிசிக்க வந்த பக்தருக்கு பகவான் மாத்ருபூதேஸ்வரர் ஆலயம் ஏற்படுத்திய பிறகு அவரால் கந்தாசிரமம் செல்ல முடியாதபடி பக்தர்கள் அவருக்கு நாள்தோறும் ஒருவர் மாற்றி ஒருவர் பிட்சை அளித்ததின் பேரில் பகவானும் பக்தர்களின் அன்புக்கு கட்டுப்பட்டு அங்கேயே இருக்கும் சூழல் உருவானதை பக்தருக்கு தெளிவாக எடுத்து இயம்பியதை கண்டோம். அதை கேட்டுக்கொண்டு அங்கு வந்த மஸ்தான் சுவாமி கூடுதலாக ஒரு விவரத்தையும் பக்தருக்கு கூறினார். அதாவது பகவான் சொல்வாராம், தான் சுயேட்சையாக கந்தாசிரமத்திலிருந்து இங்கு வந்து தங்க வேண்டும் என்று எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று தன்னை இங்கு கொண்டு வந்து இருத்தியது, எல்லாம் திருவருள் என்பாராம். அந்த ஏதோ ஒன்று தாய் அழகம்மாவின் நேசத்தை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? ஏனெனில் தன் உயிர் பகவான் கரங்களில்தான் பிரிய வேண்டும் என்று ஓயாமல் பகவானிடம் சொல்லிக் கொண்டிருந்தார் அல்லவா? இதுவும் இறை திருவுளத்தால் அப்படியே நிகழ்ந்தது. எனவே அழகம்மாவின் அந்த தூய்மையான உள்ளன்பு தான் பகவானை தன் பக்கத்திலேயே இருத்தி இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. சரி, இந்த பகுதியில் கள்வர்கள் ஆசிரமம் என்று கூட பாராமல் பணம் கொட்டி கிடக்கும், கொள்ளையடித்து போகலாம் என்ற நப்பாசையில் உள்ளே புகுந்து அவர்கள் செய்த அழிச்சாட்டியத்தை தான் விவரமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். பகுதி 55, கள்வர்க்கும் கருணை. 1924ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 26ஆம் நாள் நள்ளிரவு நேரம். ரமணாசிரமத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள். சில் வண்டுகளின் ஒலியோடு தவளைகளின் சப்தமும் சேர ஆசிரமத்திற்கு வெளியே இருள் கப்பி கிடந்தது. அந்த கும்மிருட்டில் கையில் தடியோடு வந்த 3 திருடர்கள் ஆசிரமத்தை ஒட்டி வந்து நின்றார்கள். அவர்களை கண்டு வெளிநாய்கள் குரைக்கத் தொடங்கின. அதை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. அவர்களில் ஒருவன் மற்ற இருவரிடமும், டேய், போன வாரம் பெரிதாக பணம் கிடைக்கும் என்றெண்ணி சமாதி கோயிலுக்குள் கன்னம் வைத்து உள்ளே நுழைந்தோம். கடைசியாக என்ன கிடைத்தது? பணம் ஒன்றுமே கிடைக்கவில்லை. 4-5 செப்பு பித்தளை பாத்திரங்கள் தானே கிடைத்தன. அவற்றை கொண்டு போய் விற்றதிலும் என்ன பிரயோஜனம்? பணம் ஒன்றும் பெரிதாக தோன்றவில்லையே என்று விரக்தியோடு சொன்னான்.
அதற்கு இரண்டாவது திருடன், அதை விடுடா, இந்த ஆசிரமத்திலே நிறைய பணம் இருக்கும். தினந்தோறும் கோவணாண்டி சாமியாரை பார்க்க எவ்வளவோ பேர் வருகிறார்கள். காரெல்லாம் கூட வருகிறார்கள். வெள்ளைக்காரர்கள் வருவதை கூட பார்த்திருக்கிறேன். அவர்களெல்லாம் சும்மாவா பார்த்துவிட்டு போவார்கள் என்று இந்த முறை நல்ல வேட்டை கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தினான். அதை அப்படியே ஆமோதித்து, கண்டிப்பாக நிறைய பணம் கொடுத்துவிட்டுத்தான் போவார்கள், எல்லாம் ஆசிரமத்துக்குள் தான் இருக்கும். இப்போது நம் கைவரிசையை காட்டினால் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து கொண்டு போய்விடலாம் என்றான் மூன்றாவது திருடன் உற்சாகமாக. உடனே அதை ஏற்று முதல் திருடன், சரிடா, நாம் முதலில் கட்டிடத்துக்குள் இருப்பவர்களை பயமுறுத்த வேண்டும், என்ன செய்யலாம் என்று மற்ற இருவரை கேட்டான். அதற்கு ஜன்னல் கண்ணாடிகளை உடைக்கலாம் என்று யோசனை சொன்னான் இரண்டாவது திருடன். மூன்றாம் அவன், இருடா, உள்ளே எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று பார்த்து விடுவோம் என்று தங்கள் பாதுகாப்பை எண்ணி சகாக்களை உஷார்படுத்தினான். அந்த யோசனை சரி என்று படவே முதலாம் அவன், கொஞ்சம் பேர்தான் இருப்பார்கள், எதற்கும் எட்டி பார்த்து விடுகிறேன் என்று கண்ணாடி ஜன்னலை மெல்ல திறந்து உள்ளே எட்டி பார்த்தான். சிம்னி விளக்கு வெளிச்சம் மங்கலாக அந்த உள்கூடத்தில் பரவியிருந்தது. கூர்ந்து பார்த்ததும் அவன் கண்களுக்கு சிலர் அங்கே படுத்திருப்பது தெரிந்தது. அவன் உடனே சகாக்களிடம், டேய், உள்ளே 5-6 பேர் படுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றான். இரண்டாம் அவன், சரி சரி, பேசிக்கொண்டிருக்க வேண்டாம், வந்த காரியத்தை சட்டுப்புட்டு என்று முடித்து கொண்டு போவோம். ஜன்னல் கண்ணாடிகளை உடையுங்கள் என்று மற்ற இருவரையும் துரிதப்படுத்தினான். சரி என்று தலையாட்டி முதலாவது திருடன் தடியால் ஜன்னல் கண்ணாடிகளை உடைக்கத் தொடங்கினான். மற்ற இருவரும் அவனை தொடர்ந்தார்கள். கூடத்தில் படுத்து ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த குஞ்சுசுவாமி கண்ணாடி உடைபடும் சப்தத்தில் விழித்து கொண்டார். தொடர்ந்து நாய்கள் குரைக்கும் சப்தத்தை கேட்டதும் ஓரளவுக்கு அவருக்கு நிலைமை புரிந்துவிட்டது. அவர் பக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்த மஸ்தான் சுவாமியை பதற்றத்துடன், மஸ்தான் சுவாமி, மஸ்தான் சுவாமி, எழுந்திருங்கள் என்று எழுப்பினார். மஸ்தான் சுவாமி குரல் கேட்டு தூக்கம் கலைந்து மெல்ல எழுந்து உட்கார்ந்தார். என்ன என்பது போல் அவர் குஞ்சுசுவாமியை பார்த்தார். உடனே குஞ்சுசுவாமி படபடப்போடு அவரிடம், யாரோ ஜன்னல் கண்ணாடிகளை உடைக்கிறார்கள், வெளியே நாய்கள் குரைக்கும் சப்தம் கேட்கிறது, திருடர்கள் வந்திருப்பார்கள் போல் இருக்கிறது என்றார். நாய்களின் குரைப்பும் கண்ணாடி உடைபடும் சப்தமும் கேட்டு மஸ்தான் சுவாமியும், ஆமாம், அப்படிதான் தெரிகிறது என்றவர் வெளிப்பக்கமாக பார்த்து, ஏய், யாரடா அது, வந்தேன்னா பார், சக்கையாக உதைத்து விடுவேன் என்று உரத்த குரலில் அதட்டினார்.
திருடர்கள் எதையும் பொருட்படுத்தவில்லை. அவர்கள் தொடர்ந்து ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து கொண்டிருந்தார்கள். அதே கூடத்தில் மேடையில் படுத்திருந்த பகவான் இப்போது சப்தம் அதிகமாகவே விழித்தெழுந்து உட்கார்ந்தார். அவருக்கு பக்கத்தில் படுத்திருந்த நாய் கருப்பனும் விழித்து கொண்டு குரைத்தது. அது கண்டு குஞ்சுசுவாமி மஸ்தான் சுவாமியிடம், மஸ்தான் சுவாமி, அங்கே மேடையில் பாருங்கள், பகவான் இந்த சப்தத்தில் விழித்தெழுந்து உட்கார்ந்து விட்டார், கருப்பனும் குரைக்கிறான் என்றார். அவரும் பார்த்துவிட்டு ஆமாம் என்றார். மற்றவர்களும் அந்த கலேபர சப்தத்தில் எழுந்து விட்டார்கள். மஸ்தான் சுவாமி மெல்ல, குஞ்சுசுவாமி, நீங்கள் அரவம் காட்டாமல் வடப்புறம் கதவை மெல்ல திறந்து கொண்டு வெளியே போய் பக்கத்து குடிலில் படுத்திருக்கும் ராமகிருஷ்ணனையும் உதவிக்கு அழைத்து வாருங்கள் என்றார். சரி, நான் அழைத்து வருகிறேன், நீங்கள் பகவானை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்ற குஞ்சுசுவாமி வடபுற கதவை மெல்ல திறந்து கொண்டு வெளியேறினார். மஸ்தான் சுவாமி பகவான் முன் போய் பணிவோடு மெல்லிய குரலில், சுவாமி, நாய்கள் குரைப்பதிலிருந்து திருடன் வந்திருப்பார்கள் போல் தெரிகிறது, அவர்கள்தான் ஜன்னல் கண்ணாடிகளை உடைக்கிறார்கள் என்று நினைக்கிறேன் என்றார். புரிகிறது என்ற பகவான் குரைக்கும் கருப்பனை பார்த்து, கருப்பா, பேசாமல் இரு என்றார். கருப்பன் உடனே அடங்கி அமைதியானது. திருடர்கள் தங்களை நோக்கி ஓடி வந்து குரைக்கும் நாய்களை கல்லாலும் தடியாலும் அடித்தார்கள். அந்த அடிகளின் வலி தாங்க முடியாமல் அவைகள் தீனமாக குரைத்து கொண்டும் ஊளையிட்டபடியும் நான்கு திசைகளிலும் சிதறி ஓடி இருளில் மறைந்தன. நாய்களின் தீனக்குரலை கேட்ட மகரிஷி அவைகளுக்காக இரக்கப்பட்டு, வெளியே திருடர்கள் நாய்களை துன்புறுத்துகிறார்கள் போல் இருக்கிறது, வெளிக்கதவை திறவுங்கள் என்றார். மஸ்தான் சுவாமி அது கேட்டு தடுமாற்றத்துடன் தயங்கி, சுவாமி என்று பகவான் முகத்தை பார்த்தார். பகவான் வெகு சாந்தமாக, பரவாயில்லை, திறவுங்கள், அவர்கள் உள்ளே வரட்டும் என்றார். அப்போது குஞ்சுசுவாமி வடபுற கதவு வழியாக ராமகிருஷ்ணனோடு உள்ளே வந்தவர் மஸ்தான் சுவாமியிடம், இதோ ராமகிருஷ்ணனை துணைக்கு அழைத்து வந்துவிட்டேன் என்றார். பகவான் மீண்டும், சரி, போய் கதவை திறவுங்கள் என்றார். வேறு வழியின்றி குஞ்சுசுவாமி கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து பார்த்தார். அங்கே திருடர்கள் கடப்பாறையால் ஜன்னலை பெயர்த்து கொண்டிருந்தார்கள். குஞ்சுசுவாமி அதை பார்த்துவிட்டு பதறிப்போய் அவர்களிடம், ஏய் ஏய், ஜன்னலை பெயர்க்காதீர்கள், நிறுத்துங்கள். ஏன் இப்படி நடுராத்திரியில் வந்து கலாட்டா செய்கிறீர்கள்? இங்கே ஒன்றும் இல்லை, வேண்டுமானால் உள்ளே வந்து பார்த்து கொள்ளுங்கள் என்றார். அப்போது மகரிஷி உள்ளிருந்தவாறே, வேண்டாம்பா, வேண்டாம், உள்ளே வந்து உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் தாராளமாக எடுத்துச் செல்லுங்கள், கதவு திறந்துதான் இருக்கிறது என்றார். திருடர்கள் பகவான் சொன்னதை கொஞ்சமும் ஏற்கவில்லை. அவர்கள் தங்கள் போக்கிலேயே தொடர்ந்து ஜன்னலை கடப்பாறையால் இடித்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் குஞ்சுசுவாமியை பார்த்து ஏளனமாக பேசினார்கள். ஒருவன், இந்த சாமி சொன்னால் கேட்க வேண்டுமோ என்றான்.
மற்றொருவன், நாங்கள் இந்த ஜன்னலை கடப்பாறையால் எடுத்து எடுக்காமல் விடமாட்டோம் என்றான். இன்னொருவன், ஆமாம் போயா அப்பாலே என்று குஞ்சு சுவாமியை விரட்டினான். அவர்கள் முன்னிலும் மும்முரமாக ஜன்னலை இடித்தார்கள். குஞ்சு சுவாமி அது கண்டு மனம் பொறுக்காமல் கோபத்தோடு, டேய் திருட்டு பயல்களே, சொன்னால் கேட்க மாட்டீர்கள்? என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? இப்போது நீங்கள் போகாவிட்டால் நன்றாக உதை விழும் என்று அவர்களை மிரட்டினார். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த பகவான் அங்கிருந்தபடியே, குஞ்சு வேண்டாம், விட்டுவிடு. அவர்கள் தர்மத்தை அவர்கள் செய்யட்டும், நம் தர்மத்தை நாம் காப்போம். அவர்கள் செய்ய நினைப்பதை செய்யட்டும். பொறுமையும் சாந்தமும் கொண்டு இருக்க வேண்டியது நம் கடமை. அவர்களை தடுக்க வேண்டாம் என்று குஞ்சு சுவாமிக்கு கட்டளையிட்டார். திருடர்கள் தொடர்ந்து கடபாரையால் கட்டிடத்தை இடித்து சேதப்படுத்தினார்கள். குஞ்சுசுவாமி காவலர்களை அழைத்து வர யாரும் அறியாமல் மெல்ல அங்கிருந்து நழுவிச் சென்று இருளில் மறைந்தார். ராமகிருஷ்ணன் அப்போது வெளியில் வந்து அவர்களிடம் சிநேக பாவத்துடன், தயவு செய்து சொல்வதை கேளுங்கள், கட்டிடத்தை சின்னாபின்னப்படுத்த வேண்டாம், உள்ளே நுழைந்து வேண்டியதை எடுத்துச் செல்லுங்கள் என்றார். திருடர்கள் அவர் சொன்னதை கேட்க தயாராக இல்லை. முன் போலவே அவர்கள் பிடிவாதமாக, கேட்க மாட்டோம், இப்படிதான் செய்வோம், நீங்கள் எல்லோரும் பேசாமல் இருக்க வேண்டும், இல்லையென்றால் இங்கே இருக்கும் 4-5 குடிசைகளும் சேர்த்து தீ வைத்து கொளுத்தி விடுவோம் என்றார்கள். மூன்றாவது திருடன் பயமுறுத்தியதை கேட்டதும் மஸ்தான் சுவாமி பதறிப்போய் வெளியே ஓடி வந்தார். அங்கே குஞ்சுசுவாமி இல்லாததை கண்டதும் அவர் எங்கே போயிருப்பார் என்ற உள்மன சிந்தனையோடு மஸ்தான் சுவாமி தான் மட்டும் தனியாக திருடர்களிடம், ஐயா ஐயா, அப்படியெல்லாம் செய்யாதீர்கள், உங்களை நாங்கள் தடுக்கவில்லை, உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள், எடுத்து தருகிறோம் என்று கெஞ்சினார். மஸ்தான் சுவாமியின் கெஞ்சல் அவர்களிடம் எடுபடவில்லை. அவர்கள் முரட்டுத்தனமாக, முடியாது, இந்த கூரையை இப்போது கொளுத்துப் போகிறோம், ஆமாண்டா செய்வோம் செய்வோம், வாங்கடா போவோம், போய் கொளுத்துவோம் என்றபடி 3 திருடர்களும் அங்கிருந்து செல்லத் தொடங்கினார்கள். உடனே பகவான் உள்ளிருந்தபடியே நேசமாக, அப்படியொன்றும் செய்து விடாதீர்கள், நாங்கள் எல்லோரும் வெளியே போய்விடுகிறோம், நீங்கள் இஷ்டம் போல் தாராளமாக உள்ளே நுழைந்து வேண்டியதை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்றவர், ராமகிருஷ்ணா இங்கே வா என்று அவரை அழைத்தார். ராமகிருஷ்ணன் வேகமாக உள்ளே வந்து பகவானிடம் பணிவோடு, சுவாமி அழைத்தீர்களே என்று கேள்விக்குறியோடு அவர் முகத்தை பார்த்தார். பகவான் ரகசியமாக அவரிடம், அவர்கள் கண்ணில் பட்டால் நம் கருப்பனை அடித்து கொன்று விடுவார்கள், நீ பத்திரமாக இவனை பின்பக்கமாக கூட்டிக் கொண்டு போய்விடு என்றவர் கருப்பனை பார்த்து, கருப்பா சப்தம் போடாமல் ராமகிருஷ்ணனோடு போ என்று கட்டளையிட்டார்.
ராமகிருஷ்ணன் சரி சுவாமி என்றவர், கருப்பா வா போவோம் என்றார் நாயிடம். கருப்பன் மென்மையாக குரைத்துவிட்டு ராமகிருஷ்ணனோடு சென்றது. கருப்பனும் ராமகிருஷ்ணனும் சென்ற பிறகு மகரிஷி மற்றவர்களை பார்த்து, வாருங்கள், நாம் எல்லோரும் வெளியே போய்விடுவோம், அவர்கள் உள்ளே வரட்டும் என்று எழுந்தார். சரி சுவாமி என்றார்கள் மற்றவர்கள். பகவான் முன்னே செல்ல மற்றவர்கள் பின் தொடர்ந்தார்கள். திருடர்கள் அவர்கள் வெளிவருவதை பார்த்ததும் தயாராக தடியேந்தி வெறியோடு வெளிவாசலுக்கு வந்தார்கள். அவர்கள் தங்களுக்குள் பேசவும் ஆரம்பித்தார்கள். டேய், சாமி சிஷ்யர்களோடு வெளியே வரார்டா. ஆமாண்டா, ஒருவேளை அவர்கள் நம்மை தாக்கினாலும் தாக்கலாம். தடி எதற்கு, போட்டு மண்டையை பிளந்து விடுவோம். அப்போ சாமிக்கு பூஜை போடலாமா? விமரிசையா போடலாம் என்றவன் பயங்கரமாக சிரிக்க, அவனை தொடர்ந்த மற்ற இரண்டு திருடர்களும் தொடை தட்டி கெக்கொலி கொட்டி சிரித்தார்கள். அந்த அமானுஷ்ய இருட்டில் அகால வேளையில் திருடர்கள் சிரித்த அந்த இடியோசை சிரிப்பு மலையில் மோதி எதிரொலித்து உடல் நடுக்கத்தோடு சேர்ந்த பயத்தை ஏற்படுத்தியது. பகவான் அப்போது ஆசிரமவாசிகளுடன் வெளியே வந்தார். அவ்வளவுதான். மூன்றாவது திருடன் அவர்களை கண்டதும், விடாதீங்கடா, போடுங்க போடுங்க என்று கத்தினான். அடுத்த கணம் திருடர்கள் கொஞ்சமும் இரக்கமின்றி அவர்களை பலமாக தடியால் அடித்தார்கள். மஸ்தான் சுவாமி தான் பெற்ற அடியின் வலியை தாங்கிக் கொண்டு பகவான் அடிபடுவதை காண சகியாமல் திருடர்களை பார்த்து, ஐயோ நிறுத்துங்கடா, சுவாமியை அடிக்காதீர்கள், அடப்பாவிகளா என்று கதறினார். இவ்வளவுக்கும் பகவான் தம்மை அடித்த அவர்களிடம் சாந்தமாக புன்னகையோடு, அப்பா, என் இடது தொடையில் மட்டும்தானே அடித்தீர்கள்? உங்களுக்கு இன்னும் திருப்தி ஏற்படாவிட்டால் என் மற்றொரு காலிலும் அடியுங்கள் என்று வலது காலை தூக்கி காட்டினார். கருப்பனை பாதுகாப்பாக விட்டுவிட்டு அங்கு வந்த ராமகிருஷ்ணன் அது கண்டு மிகவும் பதறிப்போய் பகவானிடம், வேண்டாம் சுவாமி வேண்டாம் என்று கெஞ்சியவர் திருடர்களை கோபமாக பார்த்து, டேய், என்னை அடியுங்கள், சுவாமியை விட்டுவிடுங்கள் என்று கத்தினார். அதனால் ஆத்திரப்பட்ட திருடர்கள் ராமகிருஷ்ணனை தடியால் கடுமையாக தாக்கினார்கள். அது கண்டு வேதனையும் கோபமுமாக மஸ்தான் சுவாமி, டேய் திருடர்களே, அவர்களை விட்டுவிடுங்கள், உங்கள் கைவரிசையை என்னிடம் காட்டுங்கள் என்று கத்தினார். திருடர்கள் அவர் கூறியதை கேட்டு ஏளனமாக சிரித்தார்கள். முதல் திருடன், வஸ்தாது பேசுறான்டா, இவனுக்கு 2 பூசை போடுங்கடா என்றான். திருடர்கள் மஸ்தான் சுவாமியை தடியால் ஆக்ரோஷத்தோடு அடித்தார்கள். அந்த கடுமையான அடிகளையும் அவற்றால் ஏற்பட்ட கொடுமையான வலியையும் மிக பொறுமையாக தாங்கிக் கொண்டு மஸ்தான் சுவாமி, ராமகிருஷ்ணா, சுவாமியை பத்திரமாக பக்கத்து குடிலுக்கு அழைத்து கொண்டு போய்விடு, நான் இவர்களை சமாளித்துக் கொள்கிறேன் என்றவர் மற்றவர்களை பார்த்து, தங்கவேலு பிள்ளை, முனுசாமி ஐயர், நீங்களும் அவர்களோடு போய்விடுங்கள் என்றார். திருடர்கள் அவர்களை அடிப்பதை நிறுத்தினார்கள். ஏன் நிறுத்தினார்கள்? தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் காண்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.